ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்கு தான் போக போகிறோம். இது வந்து ஒக்குமாவோடைய இண்டி ஸ்பின் அப்படின்ற ராடு, செவன் ஃபீட் வரும். ராடு பாருங்கள், சும்மா சூப்பராக அப்படியே பல பலன்னு இருக்கும். இது வந்து நான் வந்து ஒரு வாரமாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ராடு குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இங்கே ஜூம் பண்ணி கேட்டேன், கிட்ட காட்டாடு ராடு ஃபுல்லாக. இது வந்து ஒரு ஸ்பின்னிங் ராடு. இது ரொம்ப லைட் வெயிட்டு தாங்க. சூப்பராக இருக்குது ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்கு. ரீல் வந்து சிமானோவில் எஃப்எக்ஸ் டூ ஃபைவ் டபுள் ஜீரோன்ற ரீலு. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ட்ராக் கெப்பாசிட்டி வந்து ஃபைவ் கேஜி வரைக்கும் தாங்கும் இது. இப்போ இதில் தான் நம்ம ஸ்னேக்கெட் பிடிக்க போகிறோம். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா பிராவோ ஃப்ராகு சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த ஃப்ராகு ஆக்ஷனும் சூப்பராக இருக்குது.
பின்னாடி சும்மா இருக்கு. இதை இப்படி புடியா
நான் போக மாட்டேங்குது.
பார்த்து பல்லு டக்குன்னு கடிக்கும். அது
போட்டு விடுவோம் விட்டுருந்தா.
சரியா மாட்டிக்கிறான். கட்டான் வந்து இதுக்கப்புறம் வந்து
அதனால கொண்டாந்து மாட்டிக்கிச்சுன்னா பார்த்து குச்சியை தெரியல மாட்டேன்.
அவர் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் கட்ட முடிஞ்சு போயிடுச்சு. வாடா ரஜ்ய குச்சி பின்னாடியே தோத்தின்னு வந்து பாத்தியா?
எப்படி வந்து பூச்சி இது பண்ணது? ம்
சரியா தோத்தின்னு வந்து. ஆனால் சேமலாக இதோ ஏறிக்கிறார் பேர் முள்ளு.
ஆ அங்கே எங்கேயோ மாட்டிட்டு இருந்தா ஒரே குதி.
இல்லை, இவர் தப்பிச்சிருக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
ஆ சரி, அங்கேயே மாட்டின்னு இருந்தா எடுக்க முடியல பார்த்தேன்.
ஓஹோ,
போட்டு விடுவாங்க.
அது கம்முன்னு இருப்பா. உயிரோடு இருக்கணும்னா கம்முன்னு இரு. சாவடிக்கிறது தவிர வேறு வழி கிடையாது போல. நீ இதுமாரி பண்ணுறதை பார்த்தா.
கரெக்டாக ஆன் பண்ணியே இல்லையா?
ஆஃப் ஆஃப் பண்ணிட்டானா?
இல்லை இல்லை, போட்டேன் இரு.
எப்படி?
இதுதான் டெக்னிக்.
வெக்கையே.
பைய தட்டுமா?
கரெக்டாக எடுத்துட்டியா?
ம்.
ம்.
என்ன தெளிவா? இது ஒரு லப்பர் தேவலை தெளிவா இது.
தவளை லப்பர்ல.
ஆமாம் ஆமாம்.
வெக்கைய கஷ்டம். ஆஃப் பண்ணிட்டானா?
ம்.
டேய், அந்த கிராஸில் எடுத்துட்டு இருக்கிறியாடா?